ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த இந்த ஒயர் கூடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒயர் கூடை பார்த்தீங்கன்னா கடைக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கவர்லாம் கவர்லாம் வச்சு கொண்டு வர்றதுக்கு எங்கேயாவது பைக்கில் போட்டு அந்த அப்படி கிடையாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த கூடை பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் தான் பின்னுறோம். இந்த கூடை வந்து யார் பின்னுறான்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான் பின்னுறாங்க. இந்த கூடை இப்போ நாங்களே பின்னி கொடுக்குறதுனால இந்த கூடையோட விலை வந்து ரொம்ப மலிவாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கூடை என்ன ரேட்டுக்குமா நம்ம விற்கிறோம்?
இரநூத்தி ஐம்பது
இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் விற்கிறோம். பார்த்தீங்கன்னா இதே வெளியே வேற எங்கேயாவது பார்த்து வாங்கினீங்கன்னா குறைஞ்சது இந்த பெரிய சைஸ் கூட குறைஞ்சது முந்நூறுரூவா இருக்கும். ஆமாம், நாங்களே கையால் பண்ணுறதுனால இந்த கூடையோட விலை வந்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா. இந்த கொஞ்சம் சின்ன சைஸ் கூட இரநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கிறோம். வேணுங்கிறவங்க நம்ம சேனலில் இருக்கிறவங்க வேணுங்கிறவங்க இந்த கூடை ஆர்டர் பண்ணணும்னா நான் ஒரு நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம டோர் டெலிவரி கூட பண்ணுறோம். ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும்.
நூறுரூவா வரும். இது இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் நாங்கள் கொடுக்கோம். கை சைடு நாங்கள் ஒரு ஜனலாக பின்னுறோம். நல்லா நயமாகவும் கொடுக்கோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ரெண்டு மூணு வகையாக இருக்குது. நயமாக இருக்குது. வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கலாம். அதே இது இரநூத்தி இருபது. கூட பிடிச்சிருந்தா செல்லில் லைக் பண்ணுங்க. இப்போ வேணும்னா நம்பருக்கு வாங்கிக்கிடுங்க. உங்களுக்கு பிடிக்கும், லைக் பண்ணுங்க.